இந்த வருஷம் Diwali க்கு நான் அஸ்வின் கிராக்கர்ஸ்ல தான் கிராக்கர்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதான் குட்டி விலாகா பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவங்க எல்லா கிராக்கர்ஸ்க்கும் எயிட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட two fifty plus varieties of crackers இருக்கு. உங்கள்கிட்ட எத்தனை வெரைட்டிஸ் இருக்கு, அப்புறம் பிரைஸ் டீடைல்ஸ், அது மட்டும் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஸ்பெஷல் கிஃப்ட்லாம் இருக்கு. அது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நான் சொல்றேன்.
Welcome to Aswin crackers. நம்ம கிட்ட வந்து டோட்டலா two fifty varieties of crackers இருக்கு. இதான் நம்மளோட டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட பிரைஸ் லிஸ்ட். நம்ம அஸ்வின் கிராக்கர்ஸ்ல ஃபோர் டைப்ஸ் ஆஃப் வந்து காம்போ பேக் இருக்கு. ஃபர்ஸ்ட் பேக் பார்த்தோம்னா வந்து சில்வர் பேக். இந்த சில்வர் பேக்ல வந்து என்ன பண்றோம் அப்படின்னா ஃபிஃப்டி வெரைட்டிஸ் அண்ட் then வந்து த்ரீ கேக்கு பிளான் பண்ணிருக்கோம். Then second back பார்த்தோம்னா வந்து ஃபைவ் கே பேக். இந்த ஃபைவ் கே பேக் வந்து என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா வந்துட்டு sixty five varieties golden pack வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்கோம். சிக்ஸ் கே பேக் பார்த்தோம்னா வந்து ஒன்லி கலர்ஸ், that means வந்து கிட்ஸ் ஐட்டம்காக பிளான் பண்ணிருக்கோம். செவன்டி ஐட்டம்ஸ் வந்து பிளான் பண்ணிருக்கோம். லாஸ்ட் ஒன் பார்த்தோம்னா வந்து செவன் கே பேக். இந்த செவன் கே பேக்ல செவன்டி எயிட் ஐட்டம்ஸ் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா வந்து கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம.
இப்போ நம்ம அஸ்வின் கிராக்கர்ஸ்ல இருக்கிற crackers கலெக்ஷன்லாம் ஒவ்வொன்றா பார்க்கலாம். இவங்க சிங்கிள் சவுண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு குருவிடியில இருந்து ஆறு இன்ச்சு ரைடர் ஸ்பெஷல், அதாவது ஏழு ரூபால இருந்து எண்பது ரூபா வரைக்கும் கிட்டத்தட்ட ஒன்பது varieties of single sound crackers Ashwin கிராக்கர்ஸ்ல வச்சிருக்காங்க. இவங்க சங்கு சக்கரத்துல கிரவுண்ட் சக்கர், ஜாமீன் சக்கர்ஸ் ரெண்டு வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. கிரவுண்ட் சக்கர்ஸ்ல பாத்தீங்கன்னா நாலு வெரைட்டி வச்சிருக்காங்க. ஜாமீன் சக்கர்ஸ்ல எட்டு வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. நாற்பத்தெட்டு ரூபால இருந்து இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் சங்கு சக்கரம் வச்சிருக்காங்க. டோட்டலா டுவெல் வெரைட்டிஸ் ஆஃப் சக்கர்ஸ் வச்சிருக்காங்க. இவங்க ஃபிளவர் பார்ட்ஸ்ல டோட்டலா டுவெல் வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. ஸ்மால், பிக், சூப்பர் டீலக்ஸ், அது மட்டும் இல்லாம நிறைய ஃபேன்சியான flower pots, mega size flower pots ஐம்பத்தஞ்சு ரூபால ஆரம்பிச்சு அறுநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் ஃபிளவர் பாட்ஸ் வச்சிருக்காங்க. இவங்களோட ஃபிளவர் பாட்ஸ்ல எல்லா டைப்ஸுமே இருக்கு.
இந்த கேண்டில்ஸ்ல வந்து என்ன பண்றோம் அப்படின்னா வந்து சைரன் கேண்டில், அண்ட் then வந்து crocodile candle, shark candle, then வந்து சீகார்ஸ் கேண்டில், தென் வந்து மெர்க்குரி டார்ச், அண்ட் then வந்து செல்ஃபி ஸ்டிக். இந்த மாதிரி வந்து டோட்டலா பார்த்தோம்னா பன்னெண்டு வெரைட்டிஸ் ஆஃப் வந்து கேண்டில்ஸ் வந்து நம்மகிட்ட வந்து அவைலபிலிட்டியில இருக்கு.
ட்விங்க்லிங் ஸ்டார்ஸ் சாட்டன் சொல்லுவாங்க. இதுலயுமே வந்து நாலு வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. இருபத்தஞ்சு ரூபால இருந்து நூத்தி நாற்பது ரூபா வரைக்கும் இவங்ககிட்ட இருக்கு. இவங்க பாம்ஸ்ல ஐம்பது ரூபா ஆட்டம் பாம்ல ஆரம்பிச்சு இருநூத்தி நாற்பது ரூபா சூப்பர் டீலக்ஸ் பேப்பர் பாம் வரைக்கும் கிட்டத்தட்ட பத்து வெரைட்டிஸ் ஆஃப் பாம்ஸ் வச்சிருக்காங்க இவங்க. ஃபவுண்டைன் சீரீஸ்ல ஃபேன்சி ஃபவுண்டைன்ஸ்ல இவங்க சிக்ஸ்டீன் வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. நூறு ரூபால ஆரம்பிச்சு முந்நூறு ரூபா வரைக்கும் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஃபேன்சி ஃபவுண்டைன்ஸ்ல கிராக்லிங் ஃபவுண்டைன்ஸ், விஸ்லிங் ஃபவுண்டைன்ஸ் எல்லா டைப்ஸ் ஆஃப் ஃபவுண்டைன்ஸுமே வச்சிருக்காங்க. கண்டிப்பா வந்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. இவங்களோட ஸ்கை ஷாட்ஸ்ல twelve shots, twenty five shots, fifty shots, sixty shots, one twenty shot, two forty ஷாட்ஸ்னு low பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் கிட்டத்தட்ட seventy to eighty varieties of sky shots வந்து வச்சிருக்காங்க. ஆங்கிரி வைஃப், ஸ்வீட் சிக்ஸ்டீன் இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃபேன்சியான ஸ்கை ஷாட்ஸுமே இவங்க வச்சிருக்காங்க. எலக்ட்ரிக் ஸ்பார்க்லர்ஸ், தமிழ்ல கம்பி மத்தாப்புன்னு சொல்லுவாங்க. இதுல ஏழு சென்டிமீட்டர்ல ஆரம்பிச்சு ஐம்பது சென்டிமீட்டர் வரைக்கும் ஏழு ரூபால ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபா வரைக்குமே நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் எலக்ட்ரிக் ஸ்பார்க்லர்ஸ் வச்சிருக்காங்க. இவங்கள்ட்ட நியூவா லான்ச் ஆன ஃபேன்சியான ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லர்ஸும் இருக்கு. நிறைய ரீல்ஸ்ல கண்டிப்பா இந்த ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லர்ஸ் பார்த்திருப்பீங்க. நல்லா இருக்கும், கண்டிப்பா வாங்கி ட்ரை பண்ணுங்க. கிட்ஸுக்கான கன்ஸ்லயுமே ரெண்டு டைப் வச்சிருக்காங்க. பைரேட்ஸ், டெர்மினேட்டர்னு ரெண்டு. ரோல் கேப்ஸ், ரிங் கேப்ஸுமே இவங்ககிட்ட வந்து தனியாகவும் நீங்க வாங்கிக்கலாம். ஸ்மோக் கிராக்கர்லுமே இவங்க ரெயின்போ கலர்னு ஒன்று வச்சிருக்காங்க. இதுக்குள்ள வந்து த்ரீ பீசஸ் இருக்கும். ஒவ்வொன்றும் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ல இருக்கும். ட்ரிபிள் கலர்ல மொத்தம் நமக்கு கிடைக்குது. லவ் பைட்ஸ், இது யூனிக்கான ஸ்கை ஷாட்.
இப்போ நம்ம அஸ்வின் கிராக்கர்ஸ்ல எனக்கு பிடிச்ச யூனிக்கான crackers கலெக்ஷன்லாம் பார்க்குறோம். இது வந்து வயர் சக்கரா.
இது வந்து வனிதா பிராண்ட்ல இருந்து கிறிஸ்டலாம். இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சங்கு சக்கரம் மாதிரி சுத்திட்டு ட்ரோன் மாதிரி மேல வந்து பறக்குமா. ஆனா இந்த பேட்லாம் பாக்குறதுக்கு கிட்ஸுக்குலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதுவுமே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பா உங்க வீட்ல ஏதாவது கிட்ஸ் இருந்தாங்கன்னா நீங்க இதை கண்டிப்பா வாங்கி கொடுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த கார்ட்டூன் வேற கேரக்டர்ஸ் வச்சு கிரியேட் பண்ணிருக்காங்க. இது வந்து அனிமி, ஓகேவா? இது வந்து பாத்தீங்கன்னா ட்ரிபிள் ஆக்ஷன் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃபவுண்டைன் மாதிரி வரும். நெக்ஸ்ட் வந்து ரெண்டு ஷாட் வந்து வெடிக்கும். அடுத்து வந்து வான வெடி மாதிரி வெடிக்கும். டிராகன் பால்சி, பேட் கேர்ள், எக்ஸ்மேன், சூப்பர்மேன், இவங்க வந்து நிறைய இது இருக்கு. உங்களுக்கு எந்த இது பிடிக்குமோ நீங்க எடுத்துக்கலாம். இது வந்து மக்ரூன். இது வந்து த்ரீ ஸ்டெப் ஃபவுண்டைன். ராவணனோட கிராக்கர்ஸுமே இருக்கு. இது மட்டும் இல்லாம நம்மகிட்ட கப் கேக்ஸ் கப் கேக் கிராக்கரும் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த இயர் வந்து புதுசா விட்டுருக்காங்கன்னா ஈமு எக் ட்ரோன். இதுவுமே வந்து ஆக்சுவலா மேல வந்து பறந்து போய் வெடிக்கிற மாதிரி. இது வந்து பாத்தீங்கன்னா வாட்டர் ஃபால். இது வந்து எப்படி பாத்தீங்கன்னா இந்த இதை நம்ம பொறுத்து விட்டுட்டு சில பேர் இப்ப இந்த கங்கு வந்து ஒன்றும் பண்ணாதுன்னு மேல கையில வைப்பாங்க. பட் அப்படி வைக்கிறது வந்து சேஃப்டி கிடையாது. பட் இதுதான் அது. இவங்க வந்து கொரோனா அப்படின்ற மல்டி கலர் கிராக்லிங் ஃபவுண்டைனுமே இருக்கு. இந்த அர்ஜுன் டேங்க் வந்து ட்ரிபிள் ஃபங்க்ஷன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிளாஷ் மாதிரி வரும். நெக்ஸ்ட் வந்து கங்கு மாதிரி வெடிக்கும். மேல போய் அடுத்து வான வெடியா வெடிக்கும். ட்ரிபிள் ஆக்ஷன். இதுவுமே நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது மட்டும் இல்லாம நம்ம சேனலோட நேம் நீங்க சொன்னீங்கன்னா அடிஷனல் உங்களுக்கு கிஃப்ட்ஸுமே வந்து கிடைக்கும். இது வந்து பாம் பாம். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டான வெடி. இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க தண்ணியில போட்டா வெடிக்கும். இது வந்து ரொட்டேட்டிங் ஸ்பார்க்கல்ஸ். இது வந்து கண்டிப்பா வந்து நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. வந்து சோசியல் மீடியா இதுல வந்து பாத்தீங்கன்னா யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், டெலிகிராம் இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து லோகோ வந்து போட்டிருக்கோம். இதுவுமே இந்த வருஷம் வந்து புதுசா வந்து லான்ச் பண்ணிருக்காங்கன்னா. ராக்கெட்ஸ்லயுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க சின்ன ராக்கெட்ல இருந்து பெரிய ராக்கெட் வரைக்கும் வச்சிருக்காங்க. நான் வந்து செலக்ட் பண்ணது இதுதான். ஏன்னா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் யூனிக்கா இருக்கும். அது மட்டும் இல்லாம இதுல வந்து சவுண்டுமே வந்து வரும், விஸ்லிங் சவுண்ட் வரும் வரும் டூ ஃபார்ட்டி ஷாட்டு. இது என்னால கையில தூக்க கூட முடியல. எப்படியும் ஒரு இருபது கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் கண்டிப்பா இதை வாங்கி நீ ட்ரை பண்ணி பாருங்க. உங்களோட கிஃப்ட் பாக்ஸ் முந்நூறு ரூபால இருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் இருக்கு.
நான் அஸ்வின் கிராக்கர்ஸ்ல எனக்கு Diwali க்கு தேவைப்படுற பட்டாசுலாம் வாங்கிட்டேன். நீங்களும் வாங்குங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்னு சொன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் கிஃப்ட்லாம் இருக்கு. உங்க contact details, shop location, website link எல்லாமே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கொடுக்குறேன். உங்க வெப்சைட்லயே நீங்க உங்களுக்கு என்ன crackers வேணுமோ கஸ்டமைஸ் பண்ணி நீங்களே ஆர்டர் பண்ணிக்கலாம்.